மலவரணந்தல் செம்பியாரணந்தல் இடைக்காட்டூர் பதினெட்டாம் கோட்டை ஆகிய பகுதிகள் ஆயிரம் ஏக்கர் பாசன விவசாயத்திற்கு பயன்படும் முகமாக ஒரு தடுப்பணை திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது அதை பணியை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தாயிலத்தோடு விரைவாக நிறைவேற்று தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக அன்போடு அமைச்சரவர்களை கேட்டுக்கொள்கின்றேன் அப்படியே மாண்பு உறுப்பினர் கே ஏ பாண்டியர் மாண்பகுப் பேரவைத் தலைவர் அவர்களே என்னுடைய சிதம்பரம் சட்டமன்ற தொகுதி வடக்கு பிச்சாவரம் கிராமத்தில் ஒப்பநாற்றின் குறுக்கே சுமார் எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ரெகுலேட்டர் தற்போது மிகவும் சேதமடைந்து பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளது எப்பொழுது உடையும் என்கிற சூழ்நிலையில்

ராமநாதபுரம் அந்த ஒரு கும்முடி போண்டி என்டையர் டிஃப்ரெண்ட் வி ஆர் நோ அவர் ஸோ ஐக்வஸ்ட்ரி சப்ளிமெண்ட்ரி அதான் ரொம்ப சரியாக சொன்னீங்க இருந்தாலும் உங்கள் மேலே எல்லா உறுப்பினர்களுக்கும் ஒரு நம்பிக்கை தமிழ்நாடு முழுவதும் ஓடக்கூடிய அணை ஓடக்கூடிய ஆறுகள் அணைகள் எல்லாமே உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்குங்கிற நம்பிக்கையில் பண்ணாங்க நன்றி நீங்க ஏட்டி கொடுங்க சார் தி லெஜண்ட் நியூஸ் சரவணா ஸ்டோர் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை